வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு தொடர்ந்து கொடிய துன்பங்களை சந்தித்து நம்முடைய வாழ்வில் பல்வேறு காலகட்டங்களில் தொடர்ந்து துன்பங்களையும் மனவேதனைகளையும் நாம் அன்றாடம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த துன்பங்களிலிருந்து மன நிம்மதியோடு ஒரு நல்லதோர் வாழ்வை வாழ்வதற்குண்டான அற்புத மந்திர பதிக வழிபாடை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். இதற்கு உறுதுணையாக இருப்பது அன்னை அபிராமி, திருக்கடையூரில் வீற்றிருக்கக்கூடிய அன்னை அபிராமியினுடைய திருப்பாடல் வரிகள். இந்த பாடல் வரிகளை தொடர்ந்து நாம் பாடி துதித்து பூஜித்து வருவதால் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கொடிய துன்பங்களாக இருந்தாலும் அந்த துன்பங்களிலிருந்து விலகி ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வை நாம் வாழ இயலும். ஆகவே இதை எவ்வாறு நாம் வழிபாடு செய்வது என்பதை பற்றி பார்ப்போம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை, வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை தோறும் நீங்கள் இந்த பூஜையை செய்ய வேண்டும். இதற்கு முதலில் நீங்கள் ஒரு வாழை இலை வைத்து அந்த வாழை இலையில் மஞ்சளால் பிள்ளையார் பிடித்து வைத்து பிள்ளையாருக்கு அருகம்புல் சாற்றி அவல் பொரி கடலை வைகளை வைத்து வெல்லம் நிவேதனமாக வைத்து முதலில் கணபதியை வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது விக்ன விநாயகன், விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது விக்னங்கள் என்று சொல்லக்கூடிய நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகளெல்லாம் விலகி நமக்கு நல்லருளை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத கடவுளே கணபதி. ஆகவே கணபதியை முதலில் வழிபாடு செய்துவிட்டு பிறகு அந்த வாழை இலையில் பச்சரிசி, முனை முழுங்காத பச்சரிசியை ஒரு படி இட்டு அந்த அரிசியின் மீது ஒரு கலசத்தை நாம் நிறுவ வேண்டும். இந்த கலசத்திற்கு நாம் பூக்களை கொண்டு அர்ச்சிக்க வேண்டும். அந்த பூக்கள் வாசமிக்க பூக்களாக இருந்தால் மிகவும் சிறப்பு. குறிப்பாக அதிலும் மனோரஞ்சித மலர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மனோரஞ்சித மலர்களால் நாம் செய்வது மிக மிக சிறப்பு. ஆகவே இந்த மனோரஞ்சித மலர்களை கையில் ஏந்தி நான் சொல்லக்கூடிய இந்த பாடலை நாம் துதிக்க வேண்டும் 21 முறை. இந்த 21 முறையும் இந்த பாடலை துதித்து இந்த மனோரஞ்சித மலர்களாய் அந்த கலசத்தை அர்ச்சிக்க வேண்டும். பாடலானது: துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர்ப்பும் கருணையும் கரும்புச் சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே என்ற இந்த பாடலை ஒவ்வொரு முறையும் பாடி அந்த கலசத்திற்கு மனோரஞ்சித மலர்களால் நாம் அர்ச்சிக்க வேண்டும். இவ்வாறு 21 முறை இந்த பாடலை பாட வேண்டும். தொடர்ந்து 21 ஞாயிற்றுக்கிழமை தோறும் இந்த பாடலை பாடி துதித்தீர்களானால் உங்களுக்கு தொடர்ந்து துன்பங்கள் இருந்து வந்த எவ்வித இடர்களாக இருந்தாலும், அது யாரால் ஏற்பட்டிருந்தாலும், அதாவது கிரக சூழல்களாலோ அல்லது எதிரிகளாலோ எவ்வித முன்ஜென்ம வினைகளால் ஏற்பட்டிருந்தாலும் அந்த வினைகளெல்லாம் அகன்று நமக்கு நிம்மதியான நல்லதோர் வாழ்வை நாம் வாழ இயலும். அதுவும் குறிப்பாக அன்னை அபிராமி, திருக்கடையூரில் வீற்றிருக்கக்கூடிய அன்னை அபிராமியினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கப்பெற்று வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று நீங்கள் வாழ்வீர்கள். ஆகவே இந்த பூசையை நீங்கள் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் செய்து வாருங்கள். வாழை இலையிட்டு, வாழை இலையில் முனை முழங்காத பச்சரிசி இட்டு ஒரு கலசம் சாபித்து சர்க்கரை பொங்கல் நிவேதனமாக வைக்கலாம். அதற்கு அடுத்து நாம் எதை வேண்டுமானால், அதாவது பழங்கள், கற்கண்டு, துபதி பாரதனைகள் இவைகளெல்லாம் செய்து தான் நாம் செய்ய வேண்டும். பொதுவாக கலசம் வைத்து பூஜிப்பது போன்று இந்த பூஜையை சிறப்பாக நீங்கள் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் 21 ஞாயிற்றுக்கிழமை மனோரஞ்சித மலர்கள் கிடைத்தால் மிகவும் சிறப்பு. அல்லது முல்லை மலர்கள், ஜாதி மல்லி போன்ற வாசமிக்க மலர்களால் நீங்கள் பூஜை செய்து இதை தொடர்ந்து நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். அன்னை அபிராமியினுடைய அருளால் நீங்கள் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று துன்பங்கள் நீங்கி வாழ்வில் இன்பங்களோடு வாழ்வீர்கள். மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவு உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.